குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அனுகிரகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொண்ணுக்கு நிகரானவர் தங்கம், கோல்டு. நம்மள மேல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டாலேயே நம்மளை உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். அது இன்னைக்கு இருக்கிற கோல்டு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நினைச்சு பாருங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட துவில்கள் அப்படி ஊதி விடுவார் மேல. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியோ நம்மளை தங்க நிறமாக மின்ன வைப்பதற்கு சரியான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். சார் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா கூட ஒருத்தவங்களுக்கு முன்னாடி நம்மளை ஒசத்தி வச்சிருப்பார். கௌரவத்துல, பேர்ல. நம்ம ஒரு 2 ரூபா போய் கடன் கேட்கறதுக்கு நம்ம தன்மானம் இடிக்கும். ஒருத்தவன்ட்ட நம்மளோட வருத்தத்தை சொல்றதுக்கு நம்ம மனசு அப்படியே கூனி குருவோம். இதுக்கும் குரு காரணம். ஏன்னா ஒருத்தவன் நம்மளை சொல்லிடக்கூடாதுடா, நாம ஏதாவது ஒண்ணு நாம எப்ப விழுவோம்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்ப நாம போய் அவன்கிட்ட கெஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. இதுவும் குருவோடைய எண்ணம். எல்லாமே தெரிந்தும் அதை தம்பட்டம் அடிக்காம இருப்பதும் குருவின் எண்ணம். இப்போ குருன்னு எடுத்துட்டோம்னா அவர் நமக்குள்ள எப்படியோ உள்ள போயிடுவார். குருங்கிற கிரகத்தோடைய பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது குரு கிட்ட கிடையவே கிடையாது. கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் நிக்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில இப்ப கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரம், ஒரு மனுஷனுக்காக நிக்கிறோம், வேலைக்காக நிக்கிறோம், ரேஷன்ல நிக்கிறோம் இல்லையா? இதான உண்மை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதுலயும் பொறுமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த விசுவாவசு வருஷத்துல பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஏறத்தாழ ஒரு 16 மாதங்கள் நம்ம வாழ்க்கையில கம்பல்சரி 12 மாதத்தை அவர் கடந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். அடுத்த வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு 3 மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண வைக்க போறார். குரு கொடுக்க எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான் அத்தனை ராசிக்கும். அவர் எப்படி கொட்டி கொடுக்க போறார்? அவர் கொட்டுறதை நாம் எப்படி அல்றது? சிந்தாம செதறாம நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழி மதி நுட்பம், புத்திசாலித்தனம்.
தனம் இவ்வளவுதான். ஃபோர்ஜரியோ இல்லை இன்னொருத்தனை கெடுக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுக்கு தண்டத்தை ஏற்படுத்துறதோ கிடையாது. மதிநுட்பம், எதை செய்தாலும் அறிவு தொழில்நுட்பத்தோடு அறிவு நுட்பத்தோடு செய்யும் பொழுது 100% குருங்கிற கிரகத்தினால் நமக்கு வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு இந்த பெயர்ச்சியின் மூலமாக எல்லா ராசிக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு ராசியை உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்கலாமா? சிம்மத்திற்கு கொடுக்கக்கூடிய குரு துட்டா கொடுப்பாரா இல்ல லைஃபா கொடுப்பாரா? எனக்கு கடனையாவது கொடுக்க சொல்லுங்க சார். இப்படிதான் ஃபீல் பண்றாங்க சிம்ம ராசிக்காரவங்க. சார் எத்தனை நாள் தான் சார் நான் நல்லவன் மாதிரியே இருக்கிறது, இல்ல எத்தனை நாள் தான் எனக்கு அடிபட்டு வலிக்காத மாதிரியே இருக்கிறது? சோ டோட்டல் டேமேஜ் சார், நாங்க ஃபுல் பெயின்ல இருக்கிறோம். சிம்மராசிக்காரர்களுடைய புலம்பல் கரெக்டா நான் பேசுறது? சார் நான் கூட்டணி வச்சிருக்கேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்ப எவன் என்ன பண்ணுவானே தெரியல சார். ஒரு கூட்டணியில கூட நிம்மதி இல்லாம இருக்கிறது சிம்மராசி தான். நிறைய படைத்தலைவர்கள் இருக்கலாம், நிறைய பேர் லேபர்ஸ் இருக்கலாம். எம்புட்ட பயலு ஃப்ராடு சார், எல்லாம் சும்மா பேசுறான்னு எனக்கே தெரியுது. சில கட்சியில பார்த்தீங்கன்னா தலைவா வாழ்கன்னுவான். அப்ப ஒன்னும் தலைவர் என்ன நினைப்பாங்க, ஆஹா நல்ல தொண்டன்வாங்க. அதே சிம்மராசிக்காரவங்க மட்டும் யோசிப்பாங்க, டேய் உண்மையா கத்துங்கடா. ஆனா கத்த மாட்டீங்க, தெரியும் எனக்கு. ஏன்னா உலகமே அப்படிதான். உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அது குடும்ப தலைவராக இருக்கட்டும், அரசியல் தலைவராக இருக்கட்டும், அதிகாரத்தின் உச்சமாக இருக்கட்டும், உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இது முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னா மனசு லேசாயிடும் சார். இதை தான் மாத்தி யோசிக்கணும். இவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வரார் குரு பகவான். தடைகளை உடைக்க போறார். எல்லாம் லாபம், கொடுக்கறதுலயும் லாபம், எடுக்கிறதுலயும் லாபம், திட்டுறதுலயும் லாபம், சேர்க்கறதுலயும் லாபம். புரியலையே? புரியாது. ஏன்னா நீங்க சிம்மம் இல்ல, நீங்க பல பேரை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நான் உங்களை புரிய வைக்க முடியுமா? தோத்துருவேன்ல. ஆனா என்னை தோக்க விட மாட்டீங்கல்ல. கரெக்டு தானே? எப்படி தெரியுமா? ஒருத்தனை திட்டுவீங்க. இந்த லாப சனி, இந்த லாப குரு திட்டும் போது என்ன பண்ணுவாரு, அவனை என்ன சொல்லி திட்டினா அவன் நமக்கு உதவி பண்ணுவான்னு திட்டுவீங்க. எப்படி பிளான் மாத்துறீங்க பாருங்க, அப்படியே டியூன் மாத்துறாரு குரு பகவான். இதான் மாத்தி யோசிக்கிறது. நீ உருப்பட மாட்டடா அப்படிங்கிறத விட, டேய் நீ நல்லா வருவடா, வந்து வேலையை பாரு செத்த. இந்த கோபம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? நீ உருப்பட மாட்டடான்னா அவன் கொடியை தூக்கிடுவான். நீ ஒண்ணுக்கு ஆகாதவடான்னு சொன்னா அவன் கொடியை தூக்கிடுவான். அவனை சொல்ல, டேய் நீ நல்லா வருவடா, வந்து வேலையை பாரு.
ஐயா நல்லா வருவேன்னு சொல்லிக்கிறான். அந்த ஒண்ணு என்ன இருக்கும், ஐயா என்ன திட்டல, கோபப்படுறார். ஆனா நீங்க பச்சையா திட்டுறீங்கிறது உங்க மனசுக்கு மட்டும்தான் தெரியும். இதான் மாத்தி யோசிக்கிறது. என்ன சிம்மராசிக்காரர்களே, புரியுதா? இது குடும்பமா இருக்கட்டும், உலகமா இருக்கட்டும், இத நீங்க ஃபீல் பண்ணி கொண்டு போங்க. கோபத்துல வார்த்தை விட்டுறக்கூடாது, வார்த்தையை கூட அழகா விடணும். இதை குரு செய்ய போறாரு, அவ்வளவுதான். நீங்க என்ன செய்றீங்க? பச்சை மைதா மாவு மாதிரி சிம்மராசிக்காரவங்க எல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் உண்மை நினைச்சு வாழ்றவங்க. உண்மை அம்புட்டு பயில ஏமாத்துவான், பூரா பயில ஏமாத்துவான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ரொம்ப கஷ்டம். நிறைய ஏமாத்தங்கள், நிறைய சகிப்புத்தன்மைகள். நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்காக பல பேர் கோமாளி மாதிரி இருப்பான். உஷாரா இருங்க, ஒரு பயிலும் கோமாளி கிடையாது. வீட்டுல உள்ளவர்லயும் சரி, உலகத்துல உள்ள வரைக்கும் கோமாளி கிடையாது. நம்மளை கோமாளி ஆக்கிட்டு போடுவான். இதுல ரொம்ப தெளிவா இருக்கணும் சிம்மம். ஒருத்தர் நடிக்கிறான்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க சிரிக்கிறான்டா, நம்மள்ட்ட நடிக்கிறான்டா, பாவமா இருக்கான்னு போட்டு நம்பிடாதீங்க. ஏன்னா 11ஆம் இடம் லாபம், அம்புட்டு உங்க லாபத்தை சுரண்டுறதுக்கு வந்திருக்கிறான். அதனால லாப கணக்கு போடும்போது ரொம்ப புத்திசாலித்தனமா போடணும். எல்லாரும் சொல்லிடுவாங்க, கும்பம் சிம்மராசிக்காரர்கள் நீங்க லாபத்துக்கு வரீங்க, சிறப்பா இருப்பீங்கன்னு. இந்த எங்க சேனல்ல எடிட்டிங்கே வராது. நீங்க இடையில எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்லி மாத்த அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். என்ன நம்ம சொல்றது கரெக்டா தானே சொல்றோம். சிம்மராசிக்காரவங்களுக்கு முழு லாபம் கிடைக்க போகுது. எப்படிப்பட்ட லாபம்? நான் தான் சொல்றேன், எல்லா செய்தியிலையும் லாபம். அப்டேட் ஆக போறீங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கூட இஷ்டமா செய்ய போறீங்க, அதுல லாபம். சார் இதை எப்படி கடப்புங்கிறத விட கடந்துருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார், அவ்வளவுதான், அதுதான் லாபம். அசாத்தியமான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை சிம்மத்துக்கு ஆண்டவன் கொடுக்குறான். இதை விட என்ன வேணும் ஒரு வாழ்க்கையில? அதை விட ஒரு பெரிய ரயில் போகுது சார், தண்டவாளத்துல தானே போகுது. தண்டவாளத்துக்கு வலிக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு ஒரு உயிர் இருக்கு. தண்டவாளம் பல உயிரை வந்து கொண்டு போயிட்டு இருக்கு இல்லையா? தண்டவாளத்துக்கு வலிக்குன்னா ரயில் போக முடியுமா? சிம்ம ராசிக்காரர்கள் பல பேர்களை நம்ம வாழ்க்கையில ரயில் வெளியில ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாத்தக்கூடிய தண்டவாளமாக பயன்படுறீங்க. தண்டமா பயன்படல, அது மாதிரி பயன்பட முடியாது. அதிகாரம் கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு வசீகரம் கிடைக்கும், மக்கள் சப்போர்ட் கிடைக்கும். மத்தவங்க நினைக்கிறது எதுவும் நடக்காது, சிம்மம் நினைக்கிறது நடக்கும். இதுதான் சிம்மத்துக்கு லாப நேரம். ஆனா உத்து நோக்கி பார்க்கணும், வெளிப்படையா ஒரு விஷயத்தை பார்த்து நம்பாதீங்க. இதை மட்டும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிங்க. லாபத்துல பல லாபம் இருக்கு. என்னைக்குமே மத்தவன் கணக்கை நாம போட்டா நமக்கு பெருத்த லாபம். ஆனா நம்ம கணக்கு இதுதான் அவன் போடுறான்னு நினைச்சிடாதீங்க, அது பெருத்த லாபத்துக்கு குறைவு. நான் எப்பயுமே நட்டமான்னு சொல்லக்கூட மாட்டேன் இல்லையா? வாழ்த்துக்கள். சிம்மம் கொட்டி கொடுக்க போறார் குரு. அவர் கொட்டி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அள்ளி செல்வதற்கு உங்களால் அவர்களுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா உங்களை கிள்ளி விட்டுட்டு போவாங்க. கவனமா இருங்க. உறவையும் நம்பாதீங்க, உலகத்தையும் நம்பாதீங்க. நல்லா இருப்பீங்க. சிவனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, குருவையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு பெரியவங்க ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, மைண்ட்ல ஏத்துங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.